அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ARIVOM AANMEEGAMUM JOTHIDAMUM சேனலில் பாட பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா உபகிரகங்கள். இந்த உபகிரகங்கள் அப்படின்றது நவகிரகங்களோட உபகிரகங்கள். அதாவது வந்து நவகிரகங்களோட பிள்ளைகள்னு கூட சொல்லுவாங்க. ஸோ நவகிரகங்கள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுடைய பிள்ளைங்களாகவும் வந்து இவங்களை கண கண்டி கணக்கிடுவாங்க. இவர்கள் வந்து சாயா கிரகங்கள் தான், நிழல் கிரகங்கள் தான், ராகு கேது மாதிரி. அந்த உபகிரகங்கள் என்னென்னன்றதை பார்ப்போம். ஓகேங்களா? சூரியனுக்கு வந்து காலன்றது உபகிரகம். ஓகேங்களா? சந்திரனுக்கு வந்து பரிவேடன் அப்படின்னு வரும். செவ்வாய்க்கு வந்து ரெண்டு பேர் வருவாங்க. ஒன்று வந்து தூமன்னு, இன்னொன்று வந்து மிருத்யு அப்படின்றது. ஓகேங்களா? அடுத்தது செவ்வாய்க்கு அடுத்து புதன். புதனுக்கு வந்து அர்த்த பிரகரணன் அப்படின்றது பேர். குருவுக்கு வந்து யமகண்டன் பேர். ஓகேங்களா? குருவோட பிள்ளை. சுக்கிரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரஜித், இந்திரதனுசு அப்படின்னு சொல்கிற இரண்டு பிள்ளைகள் இருப்பாங்க. சனிக்கு வந்து குளிகன் மாதிரி, இது எல்லாருக்குமே தெரியும். ராகுக்கு வந்து வியாதிபாதன்றது பேர். கேதுக்கு வந்து உபகேது. இவர்கள் தான் உபகிரகங்கள் அப்படின்றது. ஓகேங்களா? இவர்கள் வந்துட்டு நவகிரகங்கள் வந்து செய்ய முடியாது. இவர்கள் மூலிமா வந்து சே ந நன்மை செய்திகளை செய்யறதுக்கு ப பலனை வந்து எதிர்த்து கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த உபகிரகங்கள் வந்து யாரும் வந்து அந்த அளவுக்கு பார்க்கறது இல்லை அப்படின்றது ஒரு கான்செப்ட் இருக்குது. ஸோ இவங்க வந்து எப்படி இவங்க உபகிரகங்கள் செயல் செயல்படுவாங்க அப்படின்னா, சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அந்த நட்சத்திரத்துலேருந்து பதினோரு பத்து நட்சத்திரம் தள்ளிட்டீங்க அப்படின்னா அந்த எந்த எந்த நட்சத்திரம் வருதோ அதுதான் வந்து தூமன் அப்படின்றது ஃபஸ்ட்டு கிரகம். ஸோ உதாரணத்துக்கு இப்போது சூரியன் வந்து பூ பூராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. பூராடத்துலேருந்து பத்து நட்சத்திரம் என்ன வரும்? பரணி வரும். ஸோ பரணிக்கு அடுத்து கிருத்திகை ஒன்றாம் பாதம். ஸோ கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் வந்து தூமன் இருக்காருன்னு அர்த்தம். ஓகேங்களா? இந்த தூமன் இருக்கிற இந்த நட்சத்திர பாகையிலேருந்து மைனஸ் முந்நூற்றி அறுபது டிகிரி. ஓகேங்களா? முந்நூற்றி அறுபது டிகிரி தான் வந்து அது கண்டுபிடிச்சோம் அப்படின்னா வியாதி பாதன் அப்படின்றது. ஸோ வியாதி எப்படின்றது மைனஸ் முந்நூற்றி அறுபது அப்படின்றது இது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் தான். ஸோ இப்போ வந்து கார்த்திகையில் தூமன் இருக்கார் அப்படின்னா கார்த்திகையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தேழில் ரெண்டு போச்சுன்னா மிச்சம் இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சில் ஒன்று பாதம்னா இருபத்தி நாலாம் பாதம், இருபத்தி நாலாவது நட்சத்திரம். அப்போது கார தூமன் இந்த பாத நட்சத்திர பாதையிலேருந்து இருபத்தி நா இருபத்தி ஏழாம் பாதம் மூணாம் பாதத்தில் வந்து உங்களுக்கு பாரு வியாதிபாதன் வந்துடுவார். ஓகேங்களா? வியாதிபாதன்ன்றக்க நட்சத்திரத்தில் இருந்து பாத டிகிரியிலேருந்து கரெக்டாக ஒன் எயிட்டி ஏழாவது பா ஏழாவது வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திரதனுசு வந்துடுவார். ஓகேங்களா? அதே மாதிரி தூமன் இருந்த இடத்துல இருந்து ஒன் எயிட்டி டிகிரிஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ச பரிவேடன் வந்துடுவார், சந்திரனோட இது. ஓகேங்களா? ஸோ சந்திரனோட சந்திரனோட ஒன் எயிட்டிலேருந்து இருக்கிறது தான் வந்து அர்த்த பிரகரணன். ஓகேங்களா? அதே மாதிரி சூரியன் இந்த நட்சத்திரத்தை வந்து ஒரு ராசி பின்னாடி போயிடணும். முப்பது டிகிரி பின்னாடி போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கிறது வந்து உபகேது அப்படின்றது கேது. ஓகே, இதுதான் தூமாதேவர் குடிகா தேவர்கள்ன்றது சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த தூமன் வந்து ஒரு நம்ம லக்னத்துலேருந்து ஏழாம் இடத்துல ஏழாம் இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கல்யாணமே ஆகாது அப்படின்னு நம்ம க்ளீனாக சொல்லிடலாம். ஸோ ஏழாவது வீட்டில் ஏழாவது ராசியில் முதல் ரெண்டு பாதத்துக்குள்ளே இருந்துட்டார் அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கல்யாணம் நடக்காது என்பதில் அப்படின்றத சொல்லிடலாம். இதை வச்சு தான் வந்து ஒவ்வொருத்த அதே மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து ஒரு ஒரு இதுகள் இருக்குது. இவங்களை வச்சே வந்து நம்ம பலன் வந்து சிம்பிளாக சொல்கிறதுக்கும் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து கேட்குறாரு அப்படின்னா அந்த ஜனன காலத்தில் இருக்கிற தூமனுக்கும் இப்போ க கோச்சார கரண்ட்டு அப்போ என்ன அந்த கோச்சாரப்படி அந்த இந்த வருஷம் அவருடைய லக்னம், ஏன்னா ஒரு ஒரு வருஷம் ஒரு லக்னம் மாறும். அந்த லக்னத்துக்கு அந்த தூமன் எங்கே இருக்காருன்னு பார்த்து அதை வச்சு அவருக்கு இந்த வருஷம் கல்யாணம் நடக்குமா இல்லையா அப்படின்றத சொல்லலாம். அதேமாதிரி வியாதி பாதம் இவங்க அர்த்த பிரகாரம் இவங்கள வச்சு கல்யாணம் இது இந்த வருஷம் இவருக்கு எப்படி இருக்கும், சந்திரனை வச்சு பரிவேட்டனை வச்சு சொல்லிடலாம், இவர் எப்படி இருக்கும், இவர் நல்லா ஜெயிப்பாரா அப்படின்றதையும் வந்து க்ளீனாக சொல்லலாம். இதுதான் வந்து இந்த உபகிரகங்களோட ஒரு குறிப்பு. ஓகேங்களா? மேலும் இதோட இது நீங்களும் உங்களோட ஜாதகத்தில் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் இதோட இதை முடியுது. மேலும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன்.